வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஜூன் மாதம் 9ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் 27ஆம் தேதி. இன்று சுப முகூர்த்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை, மாலை 3:30 முதல் 4:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 11:30 முதல் 12 மணி வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 4:30 முதல் 6 மணி வரை. குளிகை காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்ட காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 5:52க்கு. இன்றைய திதி மாலை 5:37 வரை திருதியை, பின் சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் இரவு 10:19 வரை புனர்பூசம் நட்சத்திரம், பின் பூசம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், குரு, மிதுனத்தில் புதன், சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள். முயற்சிக்கு ஏற்ப வரவு அதிகரிக்கும். விளையாட்டு சார்ந்த செயல்களில் தனிப்பட்ட ஆர்வம் உண்டாகும். மறைமுகமான எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். உடல்நிலையில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு உடல் தோற்றப்பொலிவு உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். நீண்ட நாள் பிரச்சனைகள் சற்று குறையும். குடும்பத்தில் ஒத்துமை அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தாமதம் நீங்கும். இன்றைய நாள் போட்டிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு முயற்சிகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். புதிய நபர்களால் மாறுபட்ட தருணம் உண்டாகும். தற்பெருமையான பேச்சுகளை தவிர்ப்பது நல்லது. கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. உயர் அதிகாரிகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு செயல்களில் ஒரு விதமான சங்கடங்கள் தோன்றும். இறைப்பணியில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். வியாபாரத்தில் முயற்சிகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். இன்றைய நாள் லாபம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். எதிர்பாராத சிலருடைய அறிமுகத்தால் மாற்றம் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தங்கள் சாதகமாக இருக்கும். எதையும் சமாளிக்கும் மனப்பக்குவம் உண்டாகும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். இன்றைய நாள் மேன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். மனை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். உத்தியோகத்தில் மதிப்பு அதிகரிக்கும். கடினமான பணிகளையும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரம் இடமாற்றம் குறித்து எண்ணம் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். இன்றைய நாள் மனநிறைவு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 2. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான சூழல் உண்டாகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. பிடிவாத போக்கினை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபாரத்தில் பொறுமையை கையாளுவது நல்லது. குழந்தைகளால் மதிப்பு அதிகரிக்கும். இன்றைய நாள் நிதானம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சக வியாபாரிகளிடத்தில் அனுபவம் கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் அலைச்சல்கள் உண்டாகும். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் கவனத்துடன் இருப்பது நல்லது. இன்றைய நாள் எந்த ஒரு செயலிலும் ஆர்வம் இல்லாத நிலை உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு விலை உயர்ந்த பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். சுபகாரிய நிகழ்வுகள் கைகூடி வரும். உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். சகோதரர்களின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்த்திருந்த சில உதவிகள் கிடைக்கும். உறவுகளின் மத்தியில் மதிப்பு உயரும். அரசால் அனுகூலம் உண்டாகும். பிரச்சனைகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்து வந்த இழுபறிகள் மாறும். இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு கலைப்பணியில் நுட்பங்களை புரிந்து கொள்வீர்கள். பிரபலமானவர்களின் நட்பு கிடைக்கும். தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். எதிலும் சிக்கனமாக செயல்படுவீர்கள். நிர்வாக திறமைகள் வெளிப்படும். இன்றைய நாள் உயர்வு நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு சிந்தனையில் இருந்து வந்த குழப்பம் நீங்கும். சகோதரர்களின் வழியில் அனுசரித்து செல்வது நல்லது. வியாபார பணிகளில் மத்தியமமாக நடைபெறும். வாகன பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் அனுபவம் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.